இன்றைக்கி நைட்டு பத்தரை மணி ஆகுது. இப்போ தான் நாங்கள் பெங்களூர்லேருந்து திருவண்ணாமலை வந்துட்டுருக்கோம். திருவண்ணாமலை பஸ் என்ட்ரு ஆன உடனே ரொம்ப கூட்டமாக இருக்குது. பெங்களூர் போகிறதுக்கும் சரி, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டே ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. பஸ்ஸு வந்துனே தான் இருக்குது. பஸ்ஸு ஃபுல்லாக தான் இருக்குது. நாங்கள் பார்த்த வரைக்கும் பஸ்ஸு க்யூவில் நிற்கிது. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. ரவுண்டான வரைக்குமே ப கூட்டம் நிற்கிது. வெளியில் போகிறதுக்கு எல்லாம் ஓட்டு போட வந்தவங்க எல்லாம் இப்போ தான் கிளம்பிட்டுருக்காங்க. இது வந்து பெங்களூர் பஸ் உள்ள என்ட்ரி ஆகிட்டுருக்கு. அது ஏறுறதுக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அது இல்லாமல் இப்போது செங்கத்துலேயே பஸ்ஸு கூட்டமாச்சு. என்னென்னு தெரியலன்ட்டு பார்த்தா செங்கத்துலேருந்து திருவண்ணாமலை சீட்டு பிடிச்சிட்டு வந்து திருவண்ணாமலேருந்து பெங்களூர் போகிறாங்க. அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்திருக்கு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது நாங்கள் வந்த பஸ்ஸு. பஸ்லேருந்து யாருமே இறங்கலை. நாங்கள் ஒரு இருபது பேர் தான் இறங்கினோம். ஆனால் பஸ்ஸு ஃபுல்லாக தான் வந்து இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் பேர் இறங்கிட்டு செங்கத்தில் பஸ்ஸு நின்றுட்டே தான் வந்தாங்க. வந்து நின்றுட்டு வந்தவங்க ஃபுல்லாக எல்லாம் திரும்ப அந்த பஸ்லேயே போகிறதுக்கு அதிலே சீட்டில் உட்காந்துட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. இது வந்து பெங்களூர் பஸ் ஸ்டாண்டு திருவண்ணாமலையில். பஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. க்யூ பஸ் நிற்கிற ஃபுல்லாக பஸ்ஸுமே எல்லாம் ஃபுல் ஃபுல்லாக தான் இருக்குது. வண்டி வருது, ஃபுல்லாகுது, கிளம்பிட்டே இருக்குது. ஆனால் கூட்டம் மட்டும் குறையில. நைட்டு பதினொன்னே கால் ஆகுது இப்போது. அதே மாதிரி சென்னை பஸ் ஸ்டாண்டும் அதே மாதிரி தான் இருக்குது. சென்னை பஸ்ஸும் ஃபுல்லு ஃபுல்லாக தான் போகுது. நாளை மறுநாள் வந்து சித்ரா பௌர்ணமி ஆரம்பிக்குது. இப்போ பக்தர்கள் கூட்டம் இன்னும் அதிகமாகும். மலையை சுற்றி அங்கங்கே தற்காலிக பேருந்து நிலையம் அமைச்சிருவாங்க. இது வந்து கோயம்புத்தூர் போகிற ஏசி பஸ்ஸு, அதுவுமே ஃபுல்லாக தான் போகுது. திருச்சி பஸ்ஸும் ஃபுல்லாக தான் போகுது.